அப்போ பொருளாதாரத்தில் வந்து அவங்க மேல்நோங்கி இருந்தாலும் கூட சாதி என்பது பிறப்பால் தீர்மானிக்கப்படுகிறது. அப்போ இது பிறப்பால் தீர்மானிக்கப்படக்கூடிய ஒன்றை வந்து இன்னைக்கு வந்து நான் ஒழிப்பதான்னா அகமண முறை தான், அதை வந்து ஒழிப்பது தான் மிகப்பெரிய சொன்னார் அம்பேத்கர். அதற்காகத்தான் அந்த அவர் சொன்னது வந்து சாதி ஒழிப்பில் முதல் கட்டமாகத்தான் காதல் திருமணம் செய்யணும்னு சொன்னார். காதல் திருமணம் என்பது நம்முடைய தமிழ் சமூகத்தில் வந்து இயற்கையாக தொன்று இருக்கக்கூடிய ஒன்று பொறாமை. அப்படி இருக்கக்கூடிய நம்ம கீழடியை பற்றி பேசுகிறோம், ஆதிச்சநல்லூரை பற்றி பேசுகிறோம், கொடுமலை பற்றி பேசுகிறோம். தமிழ் சமூகத்தில் வந்து சாதி இல்லை என்பதையும் மதம் இல்லை என்பதையும் ஏற்றுக்கொண்டிருக்கிற போது, அந்த பெருமிழலை பற்றியெல்லாம் பேசுகிற போது, ஐயாயிரம் ஆண்டு காலத்துக்கு முன்னால் இரும்புனுடைய பயனை நாம் செஞ்சோன்னு சொல்கிற போது ஏன் இந்த சாதி ஒழிப்புக்கான ஒரு தனிச்சட்டத்தினை கொண்டு வரக்கூடாது? சாதி ஒழிப்பில் இது வந்து கொண்டு வர வேண்டும் சொன்னால் நீங்கள் என்ன தான் பேசினாலும் இந்த கவினுடைய படுகொலைக்கு பின்னால் என்ன இருக்குன்னு சொன்னால், ஒரு பக்கத்தில் வந்து சாதி ஆதிக்க சக்திகள் மட்டுமல்ல, அதிகாரம் சேர்ந்திருக்குது. காவல்துறையை சார்ந்திருக்க ரெண்டு பேர் பெற்றோரே வந்து காவல்துறையை சார்ந்திருக்கவங்க. அப்போ சாதி ஆணவங்கிறக்கூடிய ஆதிக்க சக்திகளும் காவல்துறையுடைய அதிகாரம் செய்கிற போது அந்த கொடுமையான இதுதான் வந்து கவினுடைய இது. அதுவும் வரவழைத்து அவனை கூட்டிகிட்டு போய் கொண்டிருக்கிற கொடூர நிகழ்ச்சிங்கிறது.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.